ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வீடுகளில் சமையலறை அமைப்பு முக்கியமானது. குறிப்பாக கேஸ் அடுப்பின் நிலை குடும்பத்தின் ஆரோக்கியம் மற்றும் அமைதிக்கு முக்கியம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி கேஸ் அடுப்பை சரியான திசையில் வைப்பது அவசியம். கேஸ் அடுப்பை வாஸ்துப்படி வைத்தால் கிடைக்கும் நன்மைகள் தெரிந்து கொள்வது நல்லது. அடுப்பை சரியான திசையில் வைத்தால் வீட்டில் நல்ல சக்திகள் பெருகும். தவறான திசையில் வைத்தால் உடல் நலக்குறைவு, பணப்பிரச்சனை, குடும்பத்தில் சண்டை போன்றவை வரலாம். எனவே வாஸ்து சாஸ்திரத்தின்படி சரியான திசையில் கேஸ் அடுப்பை வைப்பது குடும்பத்திற்கு நல்லது. சமையலறை என்பது வெறும் சமையல் இடம் மட்டுமல்ல, அது ஒரு புனிதமான இடமாக கருதப்படுகிறது. உணவு தயாரிக்கும் இடமாக மட்டுமல்லாமல் ஆரோக்கியம், வெற்றி மற்றும் வாழ்வாதாரத்தின் மையமாகவும் விளங்குகிறது. வாஸ்து சாஸ்திரம் என்பது ஒரு பழங்கால இந்திய கட்டிடக்கலை மற்றும் வடிவமைப்பு அறிவியல். இது ஒரு வீட்டின் ஆற்றல் அதன் கூறுகளின் அமைப்பால் எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என்பதை பற்றி கூறுகிறது. இதில் கேஸ் அடுப்பு முக்கியமானது. இது நெருப்புடன் தொடர்புடையது. வாஸ்துவின் படி சரியான திசையில் அடுப்பை வைத்தால் குடும்பத்தில் ஆரோக்கியம் மற்றும் அமைதி அதிகரிக்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி கேஸ் அடுப்பை வைக்க சரியான திசை தென்கிழக்கு மூலை. இது நெருப்புக்குரிய திசை. எனவே இது சமையலுக்கு மிகவும் பொருத்தமான இடம். சமைக்கும்போது சமையல்காரர் கிழக்கு திசையை நோக்கி இருக்க வேண்டும். இந்த திசை தெளிவு, ஆற்றல் மற்றும் நல்ல எண்ணங்களை தரும். அடுப்பை வேறு திசையில் வைத்தால் வீட்டில் கெட்ட சக்திகள் வரும். உடல் நலக்குறைவு, பணப்பிரச்சனை அல்லது குடும்பத்தில் சண்டை போன்றவை ஏற்படலாம். வாஸ்துவின்படி அடுப்பை வைப்பதால் நல்ல சக்திகள் பெருகும், விபத்துக்கள் குறையும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி கேஸ் அடுப்பை வைத்தால் பல நன்மைகள் உள்ளன. வீட்டில் நெருப்பு சக்தியை சமநிலைப்படுத்துகிறது. கேஸ் அடுப்பை தென்கிழக்கு வைத்தால் நெருப்பு சக்தி சரியான திசையில் இருக்கும். ஆனால் சமையலறையில் நல்ல ஆற்றல் இருக்கும். ஆரோக்கியம் மற்றும் சத்தான உணவு கிடைக்கும். ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்துகிறது. சரியான திசையில் அடுப்பு இருந்தால் செரிமானம் நன்றாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாஸ்துவில் உணவு என்பது உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, அது மனதையும் ஆன்மாவையும் பாதிக்கிறது.
நல்ல சக்தியுள்ள இடத்தில் சமைத்தால் மன அழுத்தம் குறையும். வீட்டில் உள்ள அனைவரும் மன அமைதி கிடைக்கும். செல்வத்தை ஈர்க்கின்றது மற்றும் பண இழப்பை தடுக்கின்றது. தென்கிழக்கு திசை செல்வத்துடன் தொடர்புடையது. இந்த திசையில் அடுப்பை வைத்தால் வீட்டில் பணம் வரும். தேவையில்லாத செலவுகள் குறையும். சண்டைகளை தடுக்கிறது மற்றும் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கிறது. அடுப்பை சரியான இடத்தில் வைத்தால் வீட்டில் அமைதியான சூழ்நிலை உருவாகும். குடும்ப உறுப்பினர்களிடையே சண்டை மற்றும் தவறான புரிதல் குறையும். பாதுகாப்பை ஊக்குவிக்கிறது. தென்கிழக்கு மூலையில் அடுப்பை வைப்பது வாஸ்து பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு ஏற்றது. இது அடுப்புக்கும் வடக்கு மற்றும் கிழக்கு சுவர்களுக்கும் இடையே தூரத்தை பராமரிக்கிறது. இதன் மூலம் தீ அல்லது கேஸ் கசிவு போன்ற விபத்துக்கள் ஏற்படாமல் தடுக்கலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.